ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Mathan. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, மிராய் அப்படின்னு சொல்லிட்டு தேஜா சஜ்ஜா நடித்த ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஹனுமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருந்தாரு. ஸோ அதை நான் வந்து எந்த வித ட்ரைலரும் பார்க்காம ரீசெண்டாக ஒரு வேற ஒரு விஷயத்துக்கு மதுரைக்கு போயிருந்தப்போ அந்த படத்தை நான் பார்த்துருந்தேன். பட் அதை ரிவ்யூ போட்டுனா கேட்டிங்க அப்படின்னா இல்லை, அந்த டைமில் நான் இது பண்ணவே இல்லை பெருசாக. பட் இன் என்ன அப்படின்னா, அந்த படம் எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக பிடிச்சிருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக அந்த மலையாளத்தில் ரிலீஸ் ஆன அந்த லோக்கா, ஸோ அந்த படம் எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சோ ஸோ சேம் அதே மாதிரி தான் இதுவும். விஷுவல் ட்ரீட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த படம். ஏன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்சம் லேக் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் சில பேருக்கு இந்த மித்தாலஜி கொஞ்சம் இதெல்லாம் பார்க்கும்போது சில பேருக்கு பிடிக்கும். ஸோ அந்த வகையில் எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the time என்ன அப்படின்னா, நிறைய படத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும், நிறைய இது இருக்கும். பட் இதில் சில ஆக்ஷன் சீக்வன்ஸ், சில கதை, ஸோ கதைக்கு தேவையானது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் என்ன தேவையோ அதை மட்டும் இது பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்டிங் வைஸில் எல்லாருமே சூப்பராக அவங்கவுங்க பெர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. மியூசிக்காக இருக்கட்டும், விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், அண்ட் கதை போன விதமாக இருக்கட்டும், எல்லாமே ஓகே தான். எதில் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா, ஒரு சாமி மூவி மாதிரியே ரொம்ப உள்ள அந்த காலத்தில் உள்ள சாமி மூவி மாதிரி ரொம்ப கொண்டு போகணும்னு நினச்ச மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு நீட்டாக எடுத்திருக்காங்க அப்படின்றது தான் இதில் என் ப்ளஸ் பாயிண்ட். இந்த படத்தை நம்ம பார்க்கலாமா வேண்டாமான்னு கேட்டிங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீ டைமில் ஒருத்தா இருந்தால் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ஒன் டைம் கண்டிப்பாக வாட்சபிள் தான். ஸோ ரொம்ப போர் அடிக்கலாம் கிடையாது. ஒரு விஷுவல் ட்ரீட்டாக உங்களுக்கு சூப்பராகவே இந்த படம் அமையும் அப்படின்றது உண்மை. ஸோ ரொம்ப என்ன சொல்கிறது, ஆக்டிங் அதெல்லாம் தாண்டி என்ன அப்படின்னா ஸ்க்ரீன் பிளே அண்ட் டிஓபி எல்லாமே ஸோ பெர்ஃபெக்டாக எடுத்திருக்காங்க. ஸோ டேரக்ஷன் அந்த அளவுக்கு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஸோ எதுலையுமே குறை அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஹீரோயினாக இருக்கட்டும் அண்ட் ஸ்ரேயா இதில் ரொம்ப விதமான ஒரு ஆக்டிங் சில சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் பார்த்த மாதிரி எனக்கு ஓகே நடிச்சு ரொம்ப பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK Mathan Speaks support பண்ணுங்கள். படத்தை கண்டிப்பாக மறக்காமல் தேட்டரில் பாருங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். பாய்.